வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அய்யனேரி பக்கத்தில், அதாவது சுபாநகரை தாண்டி அய்யனேரி பக்கத்தில் ஏழு சென்டு ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் ஏழு சென்டு, மூணு பக்கம் ரோடு வசதி, வடக்கு பார்த்த சைட்டு. வடக்கு சைடில் வந்து நாற்பது அடி ரோடு, மேற்கு சைடில் இருபத்தஞ்சி அடி பாதை, தெற்கு சைடில் இருபது அடி பாதை, மூணு சைடும் ரோடு வசதி. அதாவது நாற்பதுக்கு எழுபத்தி ரெண்டு சைட்டு. பின்னாடி ஒரு அரை சென்ட் வந்து முக்கோணமாக வரும். இதோட சேர்த்து டோட்டலாக ஏழு சென்ட் சம்திங் வரும். மூணு பக்கம் பாதை வசதி, வடக்கு பார்த்த சைட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. டோட்டலாக ஏழு சென்ட் சம்திங். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் மூணு லட்சம்னு சொல்கிறாங்க. இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் வரும். ஜிவிஎன் காலேஜிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரும். உண்ணாமலை காலேஜிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும். இந்த இடம் நாற்பது அடி ரோட்டு மேலேயும் அய்யனேரி ஊர் பக்கத்தில் இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. மூணு பக்கம் ரோடு வசதி, நாற்பது அடி ரோட்டு மேலேயே இருக்குது. Thank you friends.